யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா.
தூயவன் ஆசீர் நம் ஒவ்வொருவர் மீதும், இந்த பவனி மீதும், இந்த வண்டியின் மீதும் என்று வரைக்கும் தங்கியிருப்பதாக. ஆமென்.
இறை வார்த்தை நிறைவானது.
நீதியும் அன்பின் நேர்மையும் பொங்கி நிறைந்திடுமே.
வார்த்தையான இறைவனை அஞ்சலி செய்வோம்.
நாளுக்கு ஒரு அதிகாரம், ஆளுக்கு
விவிலியம் அறிவோம்.
ஒழியாதே.
வார்த்தையான இறைவனை அஞ்சலி செய்வோம்.
அது உன் தலையில் மலர் முடியை சூட்டும், மணிமுடி ஒன்றை உனக்கு அளிக்கும்.
இங்கு கூடியிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய அருளை என்றும் காண செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுவை அறிவிப்போம்.
விவிலியம் வாசிப்போம்.
விவிலியம் வாசி.
விடுதலை நம் வாழ்வில். விடுதலை நம் வாழ்வில். விவிலியம் சுமப்போம். இறை வார்த்தையை கையில் சுமப்போம்.
மணி போல கடவுள் காக்க எனக்கு குறையேது? கடலும் கோட்டையுமானவரே.
மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி.
உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவார்.
வாழ்வு தருவதே.
கண்ணையர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகில்.
தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி.
பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய்.
ஆண்டவரே, இந்த வேளாங்கண்ணி அன்பிய குடும்பங்களை நாங்கள் சந்திக்கின்ற இந்த வேளையில் உமது அருளிரக்கம் எங்களை நிறைவாக வழிநடத்துவதாக. இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க உம்மை வேண்டுகின்றோம்.
அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீர், ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தீபத்தாலே அஞ்சலி.
நகரை அடக்குகிறவரை விட தன்னை அடக்குகிறவரே சிறந்தவர்.
நலமாகும் நல்வாழ்க்கை.
செல்வோம், விரைந்து செல்வோம், நற்செய்தி அறிவிப்போம். செல்வோம், விரைந்து செல்வோம், நற்செய்தி அறிவிப்போம். இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி, வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி.
மறைக்கல்வி, நாளைய வாழ்க்கை கல்வி.
நீதி போதனையின்படி நடப்பவர் நற்பேறு பெற்று மகிழ்வார்.
மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி.
நல்லுரை கேட்பதில் சிந்தனை செலுத்து, அறிவூட்டும் மொழிகளுக்கு செவிகொடை.
மறைக்கல்வி,
இன்றைய மறைக்கல்வி,
நாளைய வாழ்க்கை கல்வி.
நாளைய வாழ்க்கை கல்வி.
விவிலியம்.
வார்த்தையான இறைவனை அஞ்சலி செய்வோம்.
சாப பிசாசை நாமம் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்லா நாமம் இன்ப நாமம்.
கிறிஸ்துவை நேசிப்போம். தினம் ஒரு இறைவார்த்தை, தினம் ஒரு இறைவார்த்தை, நலமாகும் நம் வாழ்க்கை.
வார்த்தையான இறைவனை அஞ்சலி செய்வோம்.
இல்லாமற் போகும் பொருள் மேல் நீ கண்ணும் கருத்துமாய் இருப்பானேன்? கழுகு போல அது தனக்கு சிறகுகளை வளர்த்து கொண்டு வானத்தில் பறந்து போகும் என்றோ?
இந்த மரிய மதலேன் அண்ட மண்டலங்களில் உள்ள அன்பிய குடும்பங்கள், அத்தோடு புனித டொமினிக் சாவியோ அன்பிய குடும்பங்கள், அன்பிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த விவிலிய பேழை பவனிலே தொடக்கத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் இன்னும் பங்கெடுக்க இருக்கின்ற பிள்ளைகளையும்
இறை வார்த்தை வார்த்தை அருள் இறை வார்த்தை, பெரும் இருள் திரை போக்கிடும் திருவார்த்தை. இறை வார்த்தை வார்த்தை அருள் இறை வார்த்தை, பெரும் இருள் திரை போக்கிடும் திருவார்த்தை. அருளொளி வீசிடும் மறைவார்த்தை, ஆண்டவர் இயேசுவின் திருவார்த்தை. அருளொளி வீசிடும் மறைவார்த்தை, ஆண்டவர் இயேசுவின் திருவார்த்தை. ஆண்டவரே பேசும்.